உலகெங்கும் உள்ள கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கன்னி ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை நடக்க போகுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கன்னி ராசிக்காரர்களை வழி நடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. கன்னி ராசிக்கு மனசுக்கு சரின்னு தோன்றதை திட்டவட்டமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் படைச்சவங்க. இவங்க நினச்சாங்கன்னா அதை செய்யணும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சு அது ஒரு மனசுக்கு திருப்திப்படுற வரைக்கும் அந்த விஷயத்தை விடவே மாட்டாங்க. சின்ன விஷயமா இருக்கட்டும், பெரிய விஷயமா இருக்கட்டும், அதே மாதிரி தனக்கு சொந்தமானவங்களுக்கு தலை முடியிலிருந்து உள்ளங்காலில் இருக்கக்கூடிய மண் வரைக்கும் என்ன ஏதுன்னு பார்த்து பார்த்து அவங்கள பத்திரப்படுத்தி வச்சுக்கக்கூடிய ஆற்றல் படைச்சவங்க. குடும்பத்தோட சந்தோஷம்தான் இவங்களோட உசுருங்க. இதனால் இவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுறதுக்கு முன்னாடி தன்னோட உசுரையும் கொடுப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே சாதுவாகவும் எதுவும் தெரியாத மாதிரியும் இருப்பாங்க. ஆனால் இவங்களை விட ஒருத்தவங்களை அப்படியே அக்யூரேட்டாக எடை போடுறதுக்கு யாராலையுமே முடியாதுங்க. ஆனால் வெளி தோற்றத்திற்கு ரொம்ப வெகுளியாக இருப்பாங்க. ஒன்றுமே தெரியாத மாதிரி அமைதியாக இருப்பாங்க. சொல்லப்போனால் நிறைய திறமைகளுக்கு சொந்தக்காரங்க இந்த கன்னிராசிக்காரங்க. இவங்களால் ஒருத்தவங்களை வந்து அக்யூரேட்டாக அடையாளப்படுத்த முடியும். ஆனால் கன்னிராசியை யாராலையுமே அடையாளப்படுத்தவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு சூட்சமக்காரங்க. அதுக்குன்னு தப்பானவங்கன்னு சொல்ல முடியாதுங்க. வெற்றியை மட்டும் இலக்காக கொண்டு வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க. ஒரு இடத்துல இவங்க இருக்காங்க அப்படின்னா அது மற்றவங்களுக்கு யோகனே சொல்லலாங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணவே மாட்டாங்க. நிதானமாக செயல்பட்டு நினச்சதை சாதிக்கக்கூடிய வல்லமை படைச்சவங்க. இவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குதுன்னா தெளிவாக செயல்பட்டு திட்டமிட்ட வேலையை நடத்தி முடிக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு எப்போவுமே இருக்குங்க. இவங்க ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா அதில் வெற்றி அடையாமல் பின்வாங்கவே மாட்டாங்க. சொல்லுவாங்க இல்லையா, முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்கன்னு. அது இவங்களுக்கு தாங்க பொருந்தும். அது எவ்வளவு கஷ்டமாக வேணால் இருக்கட்டும், எவ்வளவு நெருக்கடி வேணால் இருக்கட்டும், சொல்லப்போனால் துன்பத்திற்கு துன்பம் கொடுக்குற அளவுக்கு தைரியசாலிங்க. இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னாவே அந்த இடம் நல்ல ஒரு செழிப்பாக இருக்குங்க.
சோப்பாக உணருவாங்க. கூட இருக்கவங்க எல்லாருமே எந்த கன்னிராசிக்காரங்க வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருந்தாங்க அப்படின்னா உங்களை மாதிரி ஒரு கொடுத்து வச்சவங்க யாராலையும் பார்க்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய உணர்ச்சிகளுக்கு பொறுப்பேற்றுக்குவாங்க. உங்களை எப்பவுமே சந்தோஷமாக வச்சுக்கிறது மட்டும்தான் தன்னோட இலக்காக வச்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க. இவங்களுடைய இலக்கு என்ன வேணால் இருக்கட்டுங்க, ஆனால் இவங்களுடைய உரியவர்களுக்கான உடைமை எப்பவுமே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தலைக்கு மேலே வேலை இருந்தாலும் இவங்க வீட்டிலேருந்து ஒரு ஃபோன் கால் வருது அப்படின்னா அது எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி ஒதுக்கி வச்சுட்டு ஃபஸ்ட்டு அவங்க ஃபோன் கால் எடுத்து வீட்டில் இருக்கவங்களுக்கும் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வர்றேன் அப்படின்னு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு அந்த வேலையை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கு முதல் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்கக்கூடியவங்க. அந்த அளவுக்கு உண்மையானவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக செய்யக்கூடியவங்க. வேலைகள் எல்லாம் இந்த மாதிரி ஒரு ஆட்கள் வந்துட்டு ஒரு வீட்டில் இருந்தாவே அந்த வீடு எந்த அளவுக்கு சந்தோஷத்தில் இருக்குன்னு நினச்சி பாருங்களேன். யார் என்ன தப்பு பண்ணாலும் சரி அதை அட் அ டைமில் சரி பண்ணக்கூடிய புத்திசாலிங்க இந்த கன்னிராசிக்காரங்க. இவங்களை நம்பி ஒருத்தவங்க போயிட்டாங்க, அதாவது முகம் தெரியாதவங்க கூட போய் உதவி கேட்டாங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்க தயங்காமல் உதவி செய்யக்கூடியவங்க. இவ்வளவு அற்புதங்களை கொண்ட கன்னிராசிக்காரர்களுக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க, உங்களோட நெருங்கிய உறவு ஒன்று வந்து உங்களை ஏமாற்ற துடிக்குது அப்படின்னு. அது யார் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவோட இறுதியில் நான் சொல்கிறேங்க. அதுக்கு முன்னாடி கன்னி ராசிக்காரர்களுக்கு 10 குட் நியூஸ் வந்து நான் கொண்டு வந்திருக்கேங்க. இந்த 10 விஷயத்தினால உங்களுடைய வாழ்க்கை நிலையே மாறப்போகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இத்தனை நாளாக சும்மா பொய்யா சிரிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, இனி உண்மையாகவே உள்ளம் மறந்து சிரிக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை வந்து மாறப்போகுதுங்க. சாதகங்கள் மட்டுமே நடக்க போகுது, யோகங்கள் மட்டுமே தேடி வரப்போகுது. அதிர்ஷ்டம் அப்படின்னா அந்த இடத்துல கன்னிராசியோட பேர் எழுதலாம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லா கிரகங்களுடைய அமைப்பும் உங்களுக்கு சாதகமாக நிற்கிது. அது என்ன எப்படின்னு தெளிவாக பார்க்கலாங்க. கடந்த காலம் எந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நல்ல வகையில் இருக்க போகிறீங்க. அதை பற்றி பேசணுன்னா தனிப்பட்ட வீடியோவாகவே போடணுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் என்னென்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தாங்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு இருக்க போகுது. கன்னி ராசிக்காரர்களுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 10 நல்ல விஷயங்கள் நான் சொன்னேன் இல்லையா, லிஸ்ட்டு போட்டு சொல்லட்டுமாங்க, கவுண்ட் பண்ணிக்கிறீங்களா? முதல் விஷயம், இழுபறியாக இருந்த விஷயங்கள் கூட விரைந்து முடியும். ரெண்டாவது விஷயம், மனக்குழப்பம் நீங்கும். மூணாவது விஷயம், குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். நாலாவது விஷயம், பிள்ளைகளோட போக்கில் நல்ல மாற்றம் ஏற்படும். அஞ்சாவது விஷயம், சுப நிகழ்ச்சிகளில் வீடே களை கட்டுங்க. ஆறாவது விஷயம், கனிவான பேச்சுக்களால் காரியங்களை சாதிச்சுக்குவீங்க. ஏழாவதாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். எட்டாவது, திருமண தடைகள் நீங்கும். ஒன்பதாவது, குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. பத்தாவது, ஷேர் மூலம் கூட பணம் வரும். கோவில் கும்பாபிஷேகத்துல எல்லாம் முன்னுரிமை எடுத்து நடத்தக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை வந்து முன்னேற போகுது. இனி உற்சாகத்தோடு வலம் வர போகிறீங்க. இப்போ நான் சொன்னது குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்கள் தான், 10 லிஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. இப்போ பலன்களை பார்க்கலாமா? முதல்ல உங்களுக்கு நல்லது செய்கிறது யார் தெரியுமா? இந்த குரு பகவான். உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் நீச்சிருக்கிறதுனால திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளில் உங்கள் வீட்டில் ஏற்படுங்க. உங்களுடைய ஆலோசனை எல்லாருமே ஏற்றுக்குவாங்க. பழைய கடன்களை பைசா பாக்கி இல்லாமல் அடைச்சிருவீங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. உறவுக்காரர்கள் மற்றும் நண்பர்கள் வீட்டு விசேஷங்களை எல்லாம் நீங்கள் முன்னின்று நடத்தி கொடுப்பீங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்கார். இவர் வந்து வலுவில்லாமல் இருக்கிறதுனால எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதை நீங்கள் சமாளிக்கக்கூடிய விதத்தில் தாங்க இருக்கும். உங்களுடைய மனபலம் கூடும். விஐபிகள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஷேர் மூலம் பணம் வரும். பழைய கடனில் இருந்த ஒரு பகுதி வந்து வசூல் செஞ்சுருவீங்க. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். வேற்று மொழி பேசுகிறவங்க, வேற்று மதம் சேர்ந்தவங்களால் எல்லாமே உங்களுக்கு உதவி கிடைக்குங்க. பயணங்களால் ஆதாயம் இருக்குது. கன்னி ராசிக்காரங்க இப்போல்லாம் கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப அலைஞ்சிட்டு இருப்பீங்க. அது எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் எல்லா விதமான தடுமாற்றமும் மாறப்போகுது. இத்தனை நாள் வீண் செலவு, விரைய செலவு, மருத்துவ செலவு, நிறைய தேவையில்லாத செலவுகளாக போயிட்டுருக்கும். சம்பாதிக்கிறது எல்லாமே எங்கே போகுதுன்னே தெரியாது. இனி எல்லாமே கட்டுக்குள்ளே வருங்க. சேமிப்பு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு தான் இருக்கும். இருந்தாலுமே ரொம்ப நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் ஒதுக்கி யோகா பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், வாக்கிங் போங்க, சரியான உணவை எடுத்துக்கோங்க, நல்லா தூங்குங்க. இதெல்லாம் வந்துட்டு கன்னிராசி கட்டாயம் உடல் ஆரோக்கியத்துக்காக செஞ்சு தாங்க ஆகணும். அடுத்தது வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களிடம் உங்களோட முதலீடுகளால் அதிக லாபத்தை பார்ப்பீங்க. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். ஆனால் வியாபாரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்காவது கடன் கொடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வந்துருங்க. ஸோ யாருக்குமே கடன் கொடுக்கக்கூடாது. தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ பழக்க வழக்கம் இருந்தால் அந்த பழக்க வழக்கம் எல்லாமே, பழக்க வழக்கங்கிறது வேற, வியாபாரம் அப்படிங்கிறது வேறங்க. அதை வந்து உணர்ந்து செயல்பட்டுக்கோங்க. ஆனால் கன்னிராசிக்காரர்கள் எல்லாம் வந்துட்டு வாயே வராது, இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. மறுப்பு தெரிவிக்கிற ஒரு புத்தியே கிடையாது. இதனால் நிறைய இடங்கள்ல சங்கடப்பட்டு நிற்கிறீங்க. அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அடுத்தது புரோக்கரேஜ் பண்ணுறவங்க, ஏஜென்சி வச்சு நடத்துகிறவங்க, உங்களுக்கு எல்லாம் வந்துட்டு உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உணவு, இரும்பு, கட்டிட பொருட்கள், கமிஷன், ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி வகையான தொழில் செய்கிறவங்களுக்கும் ஆதாயம் அடைவீங்க. உத்தியோக பணிகளில் பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். மற்றவங்க செய்யக்கூடிய தவறுகளை வந்துட்டு தட்டி கேட்க போய் கூட வேலை பார்க்குறவங்கனாலேயே உங்களுக்கு வந்து மனஸ்தாபம் வந்திருக்குங்க. ஸோ அதனால் எல்லாமே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா எந்த ஒரு மன உளைச்சலுக்கும் போகாமல் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இரவு பகலாக உழைப்பீங்க, அதற்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் பாட்டுக்கு தூங்கிட்டு இருந்தாலும் எல்லா விதமான புகழும் உங்களையே வந்து சேரும். விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். மேலதிகாரிகள் கிட்ட இருந்த மனஸ்தாபங்கள் மாறும். அவங்க உங்களை அனுசரித்து நடந்துக்கக்கூடிய அளவுக்கு கால நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. சொல்லப்போனால் விஸ்வரூபம் எடுப்பீங்க. திடீர் யோகங்களும் வெற்றிகளும் அள்ளி தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் வந்து கன்னிராசிக்கு அமைஞ்சிருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியும் சரி, கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரி, பரிகாரம் மற்றும் வழிபாடு திருப்பதி வெங்கடாச்சலபதியை ஏதாவது ஒரு திங்கட்கிழமை போட்டு வணங்கிட்டு வாங்க. தினம் தினம் சுப்பிரபாதத்தை வீட்டில் வந்து ஒலிக்க விடுங்க. சனிக்கிழமைகளில் வீட்டு விலங்குகளுக்கு உணவு கொடுங்க. அதே மாதிரி உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வேப்ப மரக்கன்று அதை வந்துட்டு வாங்கி வைங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாகுங்க. எதெல்லாம் நினச்சி இத்தனை நாளாக கனவு கண்டுட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே நடந்தாவே உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக மாறிடுங்க. நாளும் கோளும் என்ன செய்யும் நம் அப்பன் முருகன் இருக்கையில் உலகெங்கும் இருக்கும் கன்னிராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நல்லா இருந்தீங்களோ இல்லையோ, இனி வரக்கூடிய நாட்களில் கன்னிராசிக்கு ஒரு அமோகமான பலன்தாங்க கிடைக்க போகுது. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அப்பன் முருகனை நம்ம வணங்கிக்கலாம். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே வாழ்க்கையில் மிஸ் பண்ணாத பயிற்சிங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ பதிவை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான பயிற்சி அது என்னங்க? முக்கியமான பயிற்சி சுக்கிர பகவானினுடைய கிரக பயிற்சி. சொந்த வீட்டில் ஆட்சி பலம். இப்போ நம்ம வாடகை வீட்டுக்கு போகிறதுக்கும் சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துக்கு வர்றாரு. கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருந்து 2ஆம் பாதத்துக்கு பயிற்சியாகி வர்றாருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சுக்கிரன் அவருடைய ராஜ வேட்டை ஆரம்பமாக போகுது. நிறைய பேருக்கு பாருங்கள், ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தால் இப்போவே ஜாதக நோட்டை வேகமாக எடுத்துகிட்டு போய் பார்ப்பாங்க, நம்முடைய லைஃப் எப்படி இருக்கும். ஒருத்தரோட வாழ்க்கையை மாற்றுறதே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனுஷனுக்கு ஆசை இல்லாத மனிதன் இருக்க முடியுமா? கண்டிப்பாக இருக்க முடியாது. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆசைக்குமே ஒரு விஷயம் வந்து ஆசைப்படுறோம் இல்லையா?
அதுக்கு சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ரெடிமேடு கடை, பேக்கரி உணவு சம்மந்தப்பட்ட விஷயம் மாதிரி எல்லாமே சுக்கிர பகவான் தான். கம்ப்யூட்டர், கலை ஃபீல்டு எல்லாமே சுக்கிர பகவான் தான். இந்த துறை எல்லாமே பட்டைய கலப்பு போகுது. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் நல்ல விஷயம் வரப்போகுது. சுக்கிர பகவான் வர்றாருனாவே அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய ராஜயோக பெயர்ச்சியை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க, நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. எல்லாருக்குமே என் பெருமான் முருகன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, அதாவது சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் எடுத்து உங்களுக்கு சொல்கிறோம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட சூறாவளி யோகத்தை கொடுக்க போகிறாருன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. கன்னி ராசி அன்பர்கள், பொதுவாகவே கன்னி ராசி அப்படின்னு சொன்னாவே காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப அழகாக தெரியக்கூடியவங்க. இவங்கள மாதிரி யாராலையும் இளமையாக இருக்க முடியாது. எப்படிங்க இளமையான ஒரு தோற்றம் கொண்ட ஒரே ராசினா கன்னி ராசி தாங்க. இளமையான தோற்றம், பயங்கரமாக அறிவாக யோசிப்பாங்க தெரியுங்களா. இவங்கள மாதிரி யாரும் அறிவாக யோசிக்க முடியாது. பயங்கரமான ஒரு திறமையான குணம் இருக்கும் இந்த கன்னிராசிக்கிட்ட. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை சாதிக்கலாம் அப்படின்னு பயங்கரமான டேலண்ட்டாக யோசிக்கக்கூடிய ஒரே குணம் இந்த கன்னிராசி, கன்னிராசி, கன்னிராசி தாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாருமே பாருங்கள் இந்த கன்னிராசிக்கிட்ட அதிகமாக இருக்குங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உழைக்கக்கூடிய திறமை கொண்ட ஒரே ராசி கன்னிராசி தாங்க அப்படின்னு ராசியை சொல்லுவாங்க. நல்ல ஒரு டேலண்டான குணங்க அந்த கன்னிராசிக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை சாதிக்கலான்னு சொல்லி பயங்கர புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. எப்போவுமே வேலை வேலை வேலைன்னு இது மேலே தாங்க அவங்க மேலே ரொம்ப ஆர்வமாக இருக்கும் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உபய ராசி வேற, ஒன்றுமே கிடையாதுங்க. வேலை உத்தியோகம் நம்ம சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு என்னதான் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ராஜபோக சுக்கிர பயிற்சி என்னங்க ராஜபோக சுக்கிர பயிற்சி? ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் ரொம்ப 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 நல்ல கிரகம். எப்படிங்க சுக்கிர பகவான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல கிரகம்? அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் எங்கே வர்றாரு? உங்களுக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துக்கு வர்றாரு.
ஏன்னா உங்களை ரெண்டாம் வீட்டை வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம், உங்களுக்கு நல்ல விஷயத்தை காட்டக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான் தாங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நல்லதை மட்டும்தான் கொடுக்கும், கெட்டதை கொடுக்கவே கொடுக்காதுங்க. ஆல்ரெடி இந்த கேது சும்மா அப்படியே புழிஞ்சு எடுத்துட்டாரு. 1.5 வருஷம் செம்ம கஷ்டங்க. கன்னியை பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் மனக்குழப்பத்துக்கு போனீங்க தெரியுமா? சரியாகவே மனக்குழப்பம், எப்போவுமே மனக்குழப்பம் தான். மருத்துவ செலவு, ஒரு ஏமாற்றம், தடை, பிரச்சனை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க கஷ்டப்படாத நாளே கிடையாது. சும்மா யார்கிட்டயாவது கேட்டு பாருங்களேன். ரீசெண்டாக இந்த ஜனவரி மாதத்துலேருந்து எத்தனை பேர் கஷ்டம் மட்டும் கேளுங்க. ஜனவரி மாதத்துலேருந்து பார்க்குற தொழில்லையோ இல்லை வேலையிலையோ ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும், ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் பாருங்கள். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அம்மாவுடைய உடம்புலையோ இல்லை அப்பாவுடைய உடம்புலையோ இல்லை இவங்களுக்கு உடம்புலையோ ஒரு சில செலவுகள் வந்திருக்கும். ரீசண்டாக எடுக்கக்கூடிய வருமானம் இன்கம் பெருசாக இருந்திருக்காதுங்க. நான் ஏதோ ஒரு இடத்துல காசு பணத்தை கொடுத்துட்டு நான் தேவையில்லாமல் வாங்கி கொடுத்து ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டேன். எத்தனை பேர் கேட்டு பாருங்கள், இந்த பிரச்சனையை கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பாங்க. காசு பணத்தை இழந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஜாமீன் போட்டு நிறைய பேர் முழிச்சிருப்பாங்க. ரீசண்டாக படிப்பு கல்வியில் தடை வந்திருக்கும். அரசாங்க சம்மந்தப்பட்ட வேலை, அரசு சம்மந்தப்பட்ட வேலை விஷயத்தில் தடை தாமதம் இருந்திருக்கும். ஆனால் இனிமேல் இருக்காதுங்க. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கண்டிப்பாக வரும். கடன் இருக்காது. பகை இதுக்கு முன்னாடி பாருங்கள், கடன் இல்லாத நிலை கேளுங்களேன். ஏன்னா கண்டக சனி யாருக்கு சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ கண்டக சனி வேலையை காட்டிருங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வண்டி வாங்குறது, இந்த மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் திருமண தடை மாதிரி நிறைய பேர்த்துக்கு ஒரு தடையை வந்து கொடுத்துருச்சுங்க. இதுக்கு முன்னாடி ஜனவரி மாதத்துலேருந்து கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கன்னிராசியை கேட்டு பாருங்கள், திருமணத்தில் ஒரு சில தடைகள், ஒரு சில பேருக்கு ஒரு மன வருத்தமோ தடையோ தாமதமோ நிறைய ஒரு சங்கடத்தை வந்து கண்டிப்பாக உருவாக்கியிருக்குங்க. பேசிகிட்டே போயிருப்பாங்க, திருமணம் தாமதமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் கேஸ் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இனிமேல் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே படிப்படியாக உங்களுடைய பிரச்சனை வந்து குறைய போகுதுங்க. வாழ்க்கை எப்படி பிரச்சனை குறையக்கூடிய நேரம் வருதுங்க. என்னங்க எடுத்த உடனே பிரச்சனை குறையும்? நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கன்னிராசி தாங்க. உங்கள் லைஃப்பில் எல்லாமே வெற்றி, எல்லாமே வெற்றி, வெற்றியான கிரகம் உங்கள் மேலே யாருமே, அதாவது யாருமே கர்மா இல்லாமல் கலியுகத்தில் பிறக்க முடியாதுங்க.
எல்லாத்துக்குமே இறைவன் வந்து ஒரு கர்மாவை கொடுத்துருப்பாரு. தயவு செஞ்சு அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு நம்ம ஜெயிக்கணும், இதை மட்டும் கன்னிராசி உங்கள் மூளையை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களை ஜெயிக்கிறதுக்கு ஆளே இல்லை தெரியுமா? கண்டிப்பாக இனிமேல் எல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயமாக தான் வரணும். அதை நல்லபடியாக கொண்டு போகணும். இதை மட்டும் மைண்டில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இனிமேல் எல்லாமே மாறுதுங்க. உங்களோட வாழ்க்கையை வந்து தலைகீழாக மாற்றக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்குது. தன்னம்பிக்கை இருந்தால் மட்டும் போதுங்க, இந்த சுக்கிரன் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். பொருளாதார வருமானத்தில் பயங்கரமான யோகத்தை கொடுக்க போகிறாருங்க. பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். வருமானத்தில் நீங்கள் பெரிய அளவுக்கு வரப்போகிறீங்க. கன்ஃபார்மாக நடக்குங்க. இப்போ சுக்கிர பகவான் மட்டும் ஜாதகத்தில் நல்லா இருந்தாருன்னா வருமானம் இன்கம் ரொம்பவே நல்லா இருக்கும். பொருளாதாரம் பெரிய லெவலுக்கு போவீங்க. வீடு வாங்குறதோ இல்லை இடம் வாங்குறதோ, அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ, உங்களோட வம்பு வழக்குகள் உங்கள் பக்கம் வந்து தீர்ப்பு எழுதுவாங்க. எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக தான் அமையுங்க. ஏன் இப்படி சொல்கிறீங்க? நல்லா பாருங்கள். இடத்துக்கும் பூமிக்கும் அதிபதி யாருங்க? குரு தானே. அந்த குரு எங்கே இருக்காரு? இப்போ 10ஆம் இடத்துல போயிட்டு அதுவும் சூரியனோட சேர்ந்து பக்கபலமாக உட்காந்துருக்காரா? சூரியன் 10ஆல அப்போ அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து ஏதோ ஒன்று வரப்போகுது. அது இல்லாமல் சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் சூரியனுடைய கால்களில் 10ஆம் வீட்டு அதிசாரத்தில் லாபஸ்தான அதிபதி 10, 11 தான். சூரிய பகவான் இப்போ சுக்கிர பெயர்ச்சி முடியும் போது உங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு வழக்கு பிரச்சனை தீரப்போகுதுங்க. கண்டிப்பாக அனுகூலம் வரப்போகுது. கன்ஃபார்மாக நான் எழுதி கொடுப்பேங்க. இப்போ இந்த இடப்பிரச்சனை, பூமி பிரச்சனை இது எல்லாமே சரியாகும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடந்துடும். இனி வரக்கூடிய வரனில் வந்து எந்த ஒரு தடையுமே இருக்காதுங்க. ஏன்னா 7ல் சனி இருக்கார், திருமணம் நடக்கும். சனி பகவான் உத்திர நஸ்தில் நிற்கிறாருங்க. அதாவது சுயசாரம் வாங்கி நிற்கிறாரு. வீடு கொடுத்தவர் போய் செவ்வாய் கால்கள் போய் மறைஞ்சு போயிருந்தார். உங்களுக்கு கல்யாணம்